வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மானாவாரி பட்டமாக இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா உளுந்து சாகுபடி செஞ்சுருக்காங்க. ஸோ உளுந்து சாகுபடியில் இரட்டிப்பு மகசூல் பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி கரைசல் ரொம்பவே அவசியம். ஸோ நீங்கள் உளுந்து சாகுபடி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம என்னோட சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. கூடவே உங்கள் உளுந்து விவசாயம் பண்ணுற உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விவசாயம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானாவாரி பயிர்களை தேடி போறாங்க. ஸோ அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து சாகுபடி தாங்க. இந்த உளுந்து சாகுபடிக்கு டிஏபி கரைசல் எப்ப அடிக்கலாம், ஸோ எந்த அளவு கொடுக்கலான்றதை இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். டிஏபி கரைசல் ரொம்பவே அவசியமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே அவசியம் தாங்க. டிஏபி கரைசல்ல என்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்துக்களும், நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்துக்களும் இருக்குங்க, மணி சத்துன்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மலரும். அது மட்டும் இல்லாமல் பூக்கள் பார்த்தீங்கன்னா கீழே உதிராமல் செட் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காய்கள் வைக்கவே ரொம்பவே வழிவகுக்குதுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிஏபி கரைசல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாகவே அடிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு டிஏபி கரைசல் அடிக்க எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி மட்டும் உங்களுக்கு நான்கு கிலோ போதும். நான்கு கிலோ எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ உங்களுக்கு முப்பது ரூபாயிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள வரும். நீங்கள் நாலு கிலோ வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது ரூபாயில் வரும். டிஏபி கரைசல் செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ டிஏபி உரம் இருந்தாவே போதுங்க. நீங்கள் ஒரு ஏக்கருக்கு கரைசல் ரெடி பண்ணிடலாம். டிஏபி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாங்க. நான்கு கிலோ டிஏபி ஒரு ஏக்கருக்கு இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு மூட்டை கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்ல. நான்கு கிலோ எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது ரூபா தான் வரும். ஸோ மருந்து அடிப்பதற்கு ஒரு நாள் முன்கூட்டியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிஏபியை வந்து ஊற வச்சிடணும். நல்லா தண்ணியில் ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியிலையோ இல்லை பன்னெண்டு லிட்டர் தண்ணியிலையோ நீங்கள் கரைச்சிடணும். ஸோ கரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கணும். ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா அதை நல்லா வடிகட்டிடணும். அடியில் இருக்கிற வண்டல் தனியாக, மேலே இருக்கிற நீர் தனியாக பிரித்து எடுத்துட்டு ஒரு நூற்றம்பது லிட்டர் தண்ணீரில் பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி கரைசலை நீங்கள் கரைச்சி ஒரு ஏக்கராக்கு அடிக்கணுங்க. ஸோ அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாகவே இருக்கும். ஸோ எந்த பருவங்களில் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி கரைசல் முப்பது நாள்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் முதலாவது கரைசலாகவும், இரண்டாவதாக கரைசல்வாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள்ல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாவது கரைசலாகவும் இரண்டு முறை அடிக்கணுங்க. ஸோ ஒவ்வொரு முறையிலும் இதே அளவு போதும் உங்களுக்கு. இதை விட அதிகப்படுத்தாதீங்க, இதை விட கம்மியும் படுத்தாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் டிஏபி கரைசல் அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே முத்தி உங்களுக்கு வரும். முதல் டிஏபி கரைசல் உரத்தை நம்ம எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து சாகுபடிக்கு ஒரு முப்பது நாள்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் முதல் கரைசலாக கொடுத்துருந்தாங்க.
ஸோ அது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு ஏக்கராக்கும் நீங்கள் கொடுக்கணும். செடி அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்த பார்த்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பருவங்களில் உளுந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பூ பூத்திருக்கும். நிறைய பூக்கள் பார்த்தீங்கன்னா கீழே உதிர்ந்துரும். ஸோ அந்த மாதிரி உதுதார இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டிஏபி கரைசல் அடிங்க. டிஏபி கரைசல் அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பூவை பார்த்தீங்கன்னா அதுவே செட் பண்ணும். ஸோ அதனால் அதில் இருக்கிற பாஸ்பரஸ் சத்துக்கள் ரொம்பவே அவசியம் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து சாகுபடிக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த டிஏபி கரைசல் அடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு உளுந்து சாகுபடியில் இரட்டிப்பு மகசூலை எடுக்கலாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறது, நீங்கள் கண்டிப்பாக டிஏபி கரைசலை பயன்படுத்துங்க. இதனால் அந்த பயிர்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது கரைசல் நீங்கள் எப்போ அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள்ல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் இரண்டாம் கரைசல் கொடுக்கலாம். ஸோ முதல் கரைசல் அடித்த பனிரெண்டு நாட்கள் கழித்து தான் நீங்கள் இந்த இரண்டாம் கரைசல் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடிலாம் கொடுக்கக்கூடாது. அந்த நாளுக்கு மேலே தான் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எத்தனை லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூற்றம்பது லிட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ டிஏபி ஊற வச்ச தண்ணீர் எடுத்து நீங்கள் நூற்றம்பது லிட்டர் தண்ணீரில் கலந்து அடிக்கலாம். டிஏபியில் உள்ள நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உளுந்து சாகுபடிக்கு ரொம்பவே அவசியம். இந்த பூ பிஞ்சு பருவங்களில் நீங்கள் போயிட்டு யூரியா கொடுக்குறதோ இல்லை காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுக்குறதோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன் கொடுக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த பருவங்களில் நீங்கள் இந்த டிஏபி கரைசலில் இருந்த உளுந்து சாகுபடிக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான உளுந்துகள் வெயிட் வரும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூல் பெறலாம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூறு கிலோ கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு டு ஒரு தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் நீங்கள் அறுவடை பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி கரைசல் உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க உளுந்து விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த நடுத்தர விவசாயிகள் செலவே இல்லாத பயிர் பண்ணணும் தான் நினைக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா டிஏபி கரைசல் உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயில வந்து ஒரு ஏக்கரா தெளிச்சிடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.